வணக்கம்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா சாப்பிட்டோம்.
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
சோறு தான் சாப்பிட்டோம்.
சோறு. சோறு
சோறும் பருப்பு கறியும் கேரட்டு.
ஆ கரெக்டும். நீங்க சேம் தான்.
பருப்பும்
நீங்க சேம் தான்.
ம்.
என்ன ஒரு ஆள் சமைச்சிட்டு வந்ததா அப்ப?
எல்லாம் சேர்ந்து தானே சாப்பிடுவோம்.
ஆ ஓ அப்படியா? ஆ ரைட், ஓகே. இங்கே வாங்க, நானா தெரியுதுல. ஸோ அழகான இடத்துல இருக்கேன். இந்த இடத்துல பேர் என்னன்னா பென்யன் எஸ்டேட்.
பனியன்.
பென்யன் எஸ்டேட்ல வந்து குட்டீஸை பார்க்க போயிட்டு இருந்தேன். ஸோ இவங்களை மீட் பண்ணேன். உங்களோட பேர் என்ன?
Annalakshmi. P P Annalakshmi.
அன்னலட்சுமி. B Annalakshmi அம்மா. ஓகே.
ஞானசுந்தரி.
ஞானசுந்தரம்.
ஜீவிதா.
ஜீவிதம்.
Tamil Selvi.
S Selvaraj.
S Selvaraj. Daily வருவீங்களா காலையில்?
டெய்லி வருவோம் மிஸ் காலையில்.
இதான் இதான் தொழில் உங்களோட.
இதுதான் தோணும்.
ஓகே. வீட்டில் யார் யாரெல்லாம் இருக்காங்கம்மா?
வீட்டில் மூணு பிள்ளைகளும் நானும்.
மூணு பிள்ளைகள் இருக்காங்க. படிக்கிறாங்களா?
ஆமாம்.
ஸ்கூல் போகிறாங்க எல்லாரும்.
ஆ
அப்போ காணுதா உங்களுக்கு?
நானும் மிஸ் ஃபஸ்ட்டு.
கஷ்டம்தான் என்ன? அப்போ நான் கேள்விப்பட்டேன், அந்த அண்ணா சொன்னவர், நம்மளோட அண்ணா ஒரு ஆள் இருக்கார்.
சொல்லுங்க பேர.
அண்ணா சொன்னார் வந்து மத்தாக்களை விட நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படுறதா அண்டைக்கு அண்டைக்கு உழைச்சி இது பண்ணுறது தான். ஸோ நான் இப்போ தானே உங்களை பார்க்குறேன். நான் திருப்பி வருவேன் உங்களை மீட் பண்ணுறதுக்கு. காரெல்லாம் கீழே ரொம்ப கீழே பார்க் பண்ணியிருக்கு. ஸோ கொஞ்சம் திங்ஸ் இருந்தது, பட் கொடுக்க முடியல. உங்களை நெக்ஸ்ட் டைம் வந்து நான் கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். சரியா? உங்களுக்கு பிள்ளைகள்லாம் இருக்காங்களா?
மூணு பிள்ளைங்க இருக்காங்க.
ஸ்கூல் போகிறாங்க.
மூணு பேரும் படிக்கிறாங்க.
ஓகே. நீங்கள்?
மூணு பிள்ளைங்க இருக்கு.
மூணு பிள்ளைகள். உங்களோட எல்லாரும் மூணு பிள்ளைகள்.
மூணு பேர்.
டே நீங்கள் உங்களை
நம்ம
இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்.
ஆ நீங்கள் husband wife. Okay okay okay, nice nice. அப்போ ரெண்டு பேருமே ஒர்க் தான், இதெல்லாம் ஒர்க் பண்ணுங்க. பிள்ளைகள் இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. ஆ இன்றைக்கி சண்டேண்ணே. Right, okay.
ரெண்டு மூணு வருஷமா எனக்கு தான் மிஸ் வேலை செய்கிறாங்க.
உங்கள்கிட்ட தான் ஒர்க் பண்ணுறாங்க ரெண்டு மூணு வருஷமா.
ஓ, நான் தான் வேலை பார்க்குறேன் உங்களுக்கு.
நீங்கள் நீங்கள் எதுவாக இருக்கீங்க?
நான் உங்களுக்கு லீடராக இருக்கேன்.
லீடராக இருக்கிறீங்க. ஓகே, சூப்பர்வைஸ் பண்ணிக்கொண்டு. ஓகே. ஸோ அண்ணா தான் சொன்னவர், இப்படி கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, பார்த்துட்டே போயிருங்க அப்படின்னு சொல்லி. பார்த்ததுல சந்தோஷம். நான் கண்டிப்பாக திருப்பி வந்து உங்களை மீட் பண்ணுறேன். இவங்களோட பிள்ளைகளுக்கு நம்ம புக்ஸ் கொடுத்தோமா?
இல்லை, கொடுக்கல.
நீங்கள் எந்த ஏரியா?
நாங்க ப்ரௌன் லோன்.
ஐம்பத்தாறு.
இவங்க கங்கை வத்து, நாங்க ப்ரௌன்.
ஓ நீங்கள் அப்போ நீங்கள் வந்து கங்கை வத்த, நீங்கள் ப்ரௌன்லோ, நீங்கள் நீங்கள் ஓ ப்ரௌன்லோ.
நாங்க ப்ரௌன் ப்ரௌன். நாங்க மூணு பேரும் ப்ரௌன் தான்.
ஓ ரைட் ரைட். அப்போ நீங்கள் இந்த எஸ்டேட்டுக்கு சொந்தமானவர்கள் இல்லை, நீங்கள் வேறு எஸ்டேட்.
இல்லை.
ஓகே, அப்போ நான் உங்களை ப்ரௌன்லோவில் மீட் பண்ணுறேன். சரி, அண்ணாட்ட கண்டெக்ட் இருக்குது தானே? ஆ ஓகே. நான் இப்போதைக்கு இதை வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் அஞ்சு பேர் இருக்கீங்க, அஞ்சு பேரும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. பெருசாக காசு எதுவுமே இருக்கல என்கிட்ட. நான் இந்த அண்ணாட்ட கொடுக்குறேன், share பண்ணுங்க.
Thank you
என்ன மன்னிச்சு கொள்ளுங்க, என்கிட்ட ஒன்றும் இல்லை கொடுக்குறதுக்கு. பட் காருக்கிட்ட வந்துருந்தீங்கன்னா திங்ஸ் இருந்தது தான். பட் it's okay, ரொம்ப தூரமாக இருக்குல்ல. நான் அடுத்த வாட்டி வாரேன். நான் அடிக்கடி வார ஆள் தான். நான் அண்ணாட்ட கேட்டுக்கொள்கிறேன். என்னண்ணா thank you.
sir, நிறைய மிஸ் நான் கண்டிருக்கேன்.
நீங்கள் கண்டிருக்கீங்களா? எங்கே பார்த்துருக்கீங்க?
நான் அந்த ஐம்பத்தாறு அழகப்பன் ஒருத்தர் வராங்க.
ஓ ஓ ஓ அலோமா பாட்டி.
அவங்க அந்த முத்துல்லியம்மா தல்புரியில் இருக்காங்க.
ஓ ஆமா, கண்டிருக்கீங்களா?
நான் கண்டு
ஓகே.
மிஸ்ஸை பார்ப்போம், நாங்க அடிக்கடி பார்ப்போம், வாட்ஸ்அப்ல பார்ப்போம், நிறைய
அப்ப அப்ப உங்களுக்கு என்ன?
பார்க்கறது கூட ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கோம்.
பேத்துக்கு உதவி செய்வீங்க.
ஐ ஐயோ,
போன்ல பார்ப்போம், யூடியூப் பார்ப்போம்,
என்ன பிரதர் எல்லாம் ஃபேன்ஸை கொண்டு வந்து விட்டுருக்கீங்க.
டெய்லி பார்ப்போம் மிஸ். அவங்க
அப்படியா? Thank you thank you thank you so much.
நிறைய பேத்துக்கு உதவி செய்றீங்க.
Oh thank you thank you thank you. கண்டிப்பாக நான் வாரேன், சரியா? உங்களுக்கு அஹ், பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறாங்க தானே? நெக்ஸ்ட் டைம் நாங்கள் ஏதாவது அரேஞ்ச் பண்ணிட்டு அவங்களுக்கு ஸ்கூல் திங்ஸ் எல்லாம் கொடுக்கலாம். நான் என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறேன், சரியா? இப்போ போயிட்டு வாரேன்.
போயிட்டு வாங்க.
சின்ன ஒரு கிஃப்ட் தான். ஓகே. இஞ்சே
இன்னைக்கு பார்த்தோம் மிஸ் நாங்க அதுல வீடியோ.
நம்மட
ஆ ஓ யா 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 இவங்கட வீட்டை இவங்கட ஏரியாவுக்கும் போயிருக்கேன் நான், ஸ்டாக்ஹோம் பிரவுன்ல கண்டிப்பா வாரேன்.
கிரவுண்ட் வாங்க.
அண்ணாட்டே கேட்டுட்டு வாரேன் நான். சரி,
நான் சொன்னா கட்டாயம் நீங்க தருவாங்க தருவாங்க.
நாங்க இருக்காங்க மேலே.
அங்க ஸ்கூலுக்கிட்ட இருக்கீங்க. பிரவுன்ல எல்லாம் நான் உள்ள வந்தது இல்ல, ரோட் சைடோடய போயிருவேன். உள்ளுக்குள்ள இந்த மாதிரி வந்து எனக்கு சான்ஸ் கிடைக்கல. நான் வாரேன் நான், சரியா? போயிட்டு வரையா அப்ப? ஓகே, பாய் சொல்லிருங்க அழகா.
பாய்.
Bye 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 bye.
Bye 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 bye.
Thank you brother, thank you, bye.